Colombo கோட்டை கிரீஷ் திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்ட பணம் சட்டவிரோதமாக பெறப்பட்டது என்பதை இந்திய நிதி புலனாய்வு துறைகள் வெளிப்படுத்தியுள்ளன. அதன்படி கிரீஷ் ரியல் டெக் நிறுவனம் மற்றும் அதன் விளம்பரதாரர்கள் அமித் கட்டியால் உட்பட பலருக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நிர்வாகத்தின் போது தொடங்கப்பட்ட கொழும்பு கோட்டை கிரிஷ் திட்டம் பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இந்த திட்டம் நடைபெற்று வரும் கிரீஷ் சதுர்க்கத்தில் 4.3 ஏக்கர் நில குத்தகைக்கு எடுத்ததில் 700 மில்லியன் நிதி முறைகேடு நடந்ததாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்ற வழக்கு உள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சட்டவிரோதமாக பெறப்பட்ட நிதி இந்த திட்டத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாக இந்திய நிதி புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தியுள்ளது. அதன்படி இந்த திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்த கிரிஷ் ரியல் டெக் நிறுவனம் அதன் விளம்பரதாரர் அமித் கட்டியால் உட்பட பலருக்கு எதிராக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் புதுடெல்லியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்துக்காக முதலீட்டாளர்களிடமிருந்து பணம் பெற்ற போதிலும் அமித் கட்டியால் 13 ஆண்டுகளாக வீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளின் போது இது தொடர்பான தகவல்கள் வெளிவந்தன. அமித், அவரது நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் Greece real tech private limited ஆகியோர் ஏராளமான முதலீட்டாளர்களிடமிருந்து மோசடியாக பணத்தை பெற்று பல்வேறு நாடுகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாவை மாற்றியுள்ளன என தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தின் மூலம் வாங்கப்பட்ட 224.08 கோடி இந்திய மதிப்புள்ள அசையா மற்றும் அசையா சொத்துக்களில் கொழும்பில் 4 ஏக்கர் நிலமும் பாதி கட்டி முடிக்கப்பட்ட சொகுசு விடுதிகளும் இருப்பதாக விசாரணைகளில் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தவறான தகவல்களை முன்வைப்பது இவர்கள் இந்த பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.